இது வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு இதுதான். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா BJP எங்க இருக்கு, BJP தமிழ்நாட்டில் மலருமா மலராதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு எழுச்சி. அதுக்கு காரணம் வந்து இப்ப இருக்கிற மாநில தலைவர் Annamalai அவருடைய நடைப்பயணம். இந்த நடைப்பயணத்தை ஏறத்தாழ வந்து பாத்தீங்கன்னா இந்த நடைப்பயணத்துல மட்டும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இந்த கட்சியை நோக்கி வந்திருக்காங்க. தன்னை உறுப்பினர் சேர்த்துட்டு மிகப்பெரிய ஒரு எழுச்சியா தான் இருக்கும். வரக்கூடிய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த கட்சியுமே தமிழ்நாட்டுல மெஜாரிட்டியா இருக்காது. அது BJP மட்டும்தான் இருக்குன்றது எங்களுடைய நம்பிக்கை. நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில ஒரு சாதாரண ஒரு அர்ச்சகராக தான் இருந்தேன். இப்போ அந்த இந்துத்துவா என்று சொல்லப்படுகின்ற அந்த காரணத்தால இந்துக்களை வந்து இருக்கிற அந்த திராவிட கட்சிகள் வஞ்சிக்கப்படுகிறதுனால நாங்கெல்லாம் வந்து இப்போ தங்களை வந்து இந்த கட்சியில இணைச்சிட்டு நாங்க வந்து சமுதாய பணியும் நாட்டு நலன் பணியும் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறோம். என்ன போல பல ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. அது உண்மையிலேயே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியா இருக்கு. அந்த ஆட்சி சொல்லணும்னா நான் வந்து அடிக்கடி அடிக்கடி வந்து வெளிநாட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். சமீபத்தில் இலங்கை போய் வந்தேன். அங்க வந்து நம்ம பாரத நாட்டில இருந்து நம்ம உதவி பண்ணி அங்க வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அங்க சொல்றாங்க பாரத இந்தியாவிலிருந்து வந்த பணத்தினால கட்டணும்னு சொல்ல, அங்கேயும் மோடி வீடுன்னு தான் சொல்றாங்க. அது போல துபாய் போயிட்டு வந்தேன் போன வருஷம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட்டா இருக்குது. எப்படிப்பா அதெல்லாம் சாத்தியமாகுதுன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாங்க, அந்த அந்த நாட்டுக்காரன் ஒருத்தர் சொல்றான், உங்க ஊர்ல மோடிக்கு இருக்கிற மூளை எங்க இளவரசருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு உலகத்தையே தன்னுடைய நட்பு என்ற அந்த ஒரு ரீதியில உலகத்தையே தன்னுடைய கைவசப்படுத்திருக்காரு மோடி. மோடி வந்து இந்த உலகத்தினுடைய வந்து ராஜகுருவா விளங்கக்கூடியவர் தான். கண்டிப்பா இதுல ஒரு முதலமைச்சரா வந்தா இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இங்க லஞ்சம் லாவண்யம் மாறுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண்டான் அடிமை, இந்த வசதி படிச்சவன், இந்த மேல்நிலையில இருக்கிறவன், அப்புறம் அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுடிசம் பண்றவன் எல்லாம் ஒளிஞ்சிட்டு எல்லாரும் ஒரு சரி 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 சரிசமமா வாழ்வாங்க மக்கள் அப்படின்ற ஒரு நிலையை வந்து எதிர்பார்க்கறாங்க. சனாதனம் என்பது நிலையானது. சனாதனம் என்பது என்றும் மாறாதது. சனாதனம் என்பது ஆதியானது. சதானம் என்பது சனாதானம் என்பது மறைக்க முடியாதது. சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கு எப்பயும் நிலையானதோ அது போல சனாதனம் என்பது நிலையானது. ஆனால் சனாதன கோட்பாடு என்பது மாறுபடும். எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவன் தங்கை, இவ அம்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த சனாதன கொள்கை அடிப்படை துறவு, சகிப்புத்தன்மை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புடைமை, பிற உயிர்களுக்கு துன்பம் அளிக்காம, இதெல்லாம் சனாதனத்துடைய கொள்கைகள். இந்த கொள்கை தான் இந்துத்துவத்தினுடைய அந்த சனாதனத்துடைய கொள்கைகள். சனாதனம் வேறு, சனாதன கொள்கைகள் வேறு. இதை வந்து தனியா தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. சனாதனம் என்பதே அனாதியானது, அது நிலையானது. எப்படி இந்த மரம் வந்து எப்பயும் நிலைத்திருந்து எல்லாருக்கும் நிழல் கொடுக்குமோ அதனுடைய தன்மை நிழல் கொடுக்கக்கூடியது. அது போல சனாதனம் என்பது நிலையானது. சனாதன கோட்பாடோட வாழ்றவன் தான் இந்த நெறி, அறநெறி என்று சொல்லப்படுகின்ற அந்த நெறியோட வாழலாம். இல்லாட்டி நம்ம எல்லாம் காட்டு மனுஷனா இருப்போம். எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவ தங்கை, இவ மனைவி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி பிரிச்சு பார்க்கிறோம்? அப்ப சனாதன கொள்கை இல்லைன்னா அப்படி பிரிச்சு பார்க்க முடியாது. சோ சனாதனம் என்பது நிலையானது, சனாதன கோட்பாடு என்பது அதனுடைய அடிப்படையானது. இவங்க சும்மா தமிழ் தமிழ்னு சொல்றாங்க. எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழாசிரியர் இருந்தவர் தான். அப்படிப்பட்ட நாங்க தமிழை வளர்க்குறோம், அதை வளர்க்குறோம், இதை வளர்க்குறோம்னு சொல்லி பொய் சொல்லி பாமர மக்களை ஏமாத்தி இன்னைக்கு மோடி எங்க போனாலும் தமிழ் தான் பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு. சிறந்த சைவ சுத்த சித்தாந்த நூலாக இருக்கக்கூடியது திருக்குறள். அந்த திருக்குறளை வந்து இன்னைக்கு உலகம் பூரா வந்து சொல்றாருன்னா மோடி மட்டும்தான். இவங்க வந்து தமிழ் வளர்ச்சியை தமிழ் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
இது எங்களுக்கு ஒரு கடவுள் பிரசாதம் மாதிரி தான் நாங்க பாக்குறோம். நாங்க இதை வந்து ஒரு மனிதன் வர அப்படின்னு எல்லாம் நினைக்கல. ஒரு கடவுளே வரவேற்கக்கூடிய தன்மைக்கு தான் நாங்கெல்லாம் அவரை வரவேற்று நிற்கிறோம். எப்ப இந்த மண்ணு பர்கூர் வடக்கு ஒன்றியத்துக்கு இந்த பர்கூர் சட்டமன்றத்துக்கு வரவா அப்படின்ட்டுன்னு ஒன் இயர் நாங்க காத்துருந்தோம்.
அங்க பல நாளா கோரிக்கை.
பல நாள் கனவு இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்குது. அதனால எல்லாரும் வந்திருக்கிறாங்கன்றது பெரிய விஷயம். என்மண்ணையா யாத்திரை வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஆனா பர்கூர் சட்டமன்றத்துக்கு வர்றதுக்கு நாங்க கடவுள் வரா அப்படின்னு தான் நினைச்சோம். நாங்க இருந்து உட்காந்துக்கிறோம் நாங்க. ஏன்னா அவ்வளவு ஆர்வமா அவ்வளோ இதை விட நாங்க ஏக்கத்தோட தான் இருக்கிறோம் நாங்க. இப்ப Annamalai யை பாக்குறதுக்கு நிறைய பேர் வீடியோவிலும் பாக்குற அப்படி அதுவும் ஐயாவும் அதுவும் பாக்குறாங்க. ஆனா நேர்ல பாக்குறதுக்கு நான் காட்ட வரல. ஒரு நாள் அமெரிக்காவில இருந்து வந்திருக்க ஒரு நபருங்க பர்கூருக்கு அமெரிக்காவில இருந்து லீவ் எடுத்துன்னு நாளைக்கு பிளைட் ஆகுது, இன்னைக்கு வந்திருக்கிற அப்படின்னா அந்த உணர்வு எவ்வளவு இருந்திருக்குன்றத நீங்க யோசனை பண்ணோம்.
மங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க.
அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வந்து Annamalai வரல, கடவுள் வர அப்படி. அது எல்லாம் படித்த இளைஞர்கள், முன்ன இருந்த இளைஞர்கள் வேற, இப்ப இருக்கிற எல்லாருமே படிச்சவங்க. நம்ம சாதனையை இது இதுதான் சொல்லணுன்றதெல்லாம் அவசியமே கிடையாது. உலகமே கையில இருக்குது மொபைலு. நான் இதுதான் சாதனை பண்ணேன்னு சொன்னா ஏத்துக்கிறக்கூடிய யாரும் இதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும் எல்லா சாதனை பண்ணிருக்கிற அப்படின்றதுன்னு. இப்ப நான் இந்த மைக்கில் வந்து இது பண்ணிருக்காடி இது பண்ணிருக்காடின்னு சொன்ன புரிப்போதா எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த இந்த நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சலுகை சென்ட்ரல் கவர்மெண்ட் சலுகை வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ரேஷன்ல கொடுக்குற முக்காவாசி பொருள் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், கேஸ் இதுதான், இந்த காப்பீடு திட்டம் நம்மளது இதுதான், பாத்ரூமும் நம்மளது தான், விவசாயத்துக்கு ரெண்டா போடுற அப்படி சொல்லினே போலாம். டைம் இருக்காது, Annamalai வந்துருவோம் அப்படி. அந்த மாதிரி சலுகைகள் ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான சலுகைகள் இருக்குது. இப்ப நிறைய இருக்குது. அது ரொம்ப வரவேற்கக்கூடியதான், மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து Annamalai வந்தா முதல்வரை தான் வருவா அப்படி.
சாலையோர வியாபாரிகளுக்கு
Annamalai இப்படி எல்லாம் வருமாட்டா அப்படி. இருபத்தி ஆறுல Annamalai வருகை வந்து இருபத்தி ஆறுல இப்படி வரவேற்பு எண்மந்திர யாத்திரை எல்லாம் கிடையாது. முதல்வர் வருகை, முதல்வர் வருகை சட்டமன்றத்துக்குன்னு தான் பேசணும் தான்.
தமிழ்நாட்டின் முதல்வராக தான் அடுத்த முறை பர்கூர்ல கால் வச்சா தமிழ்நாட்டின் முதல்வராக தான் கால் வைக்க போறாரு.
ஆமா, நீங்க இந்த பதிவை வந்து தமிழ்நாடு முழுக்க போட பண்ணணும்.
முதல்வராக தான் வருவார். இருபத்தி நாலுல மோடி பிரதமர் ஆகிறாரு, இருபத்தி ஆறுல
எப்படின்னா எப்படி Annamalai வந்து முதல்வர் ஆகிறார் அப்படி.
Annamalai முதல்வர் ஆகிறாரு.
இதுதான் எல்லா தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லா இதுவும் வந்து அதுதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா Annamalai ங்கிறது எப்படி விஜயகாந்துக்கு எப்படி கூட்டம் வந்தாங்களோ, அவர் நல்ல மனிதர்ன்றதுனால நல்ல மனிதர்ன்றதுனால அதை விட சிறந்த மனிதர் Annamalai, அதை விட சிறந்த மனிதர். நம்ம வந்து நீங்க இப்ப வந்து என்ன பாக்கீங்க, ஆளுகிட்ட அணுகுமுறை, ஒரு அன்பு பாசம் அவர்கிட்ட எதுவுமே இல்லை. எங்க கிட்ட ஒன்னும் கட்சி வந்து பொன் பொருள் எதுவுமே அரசாங்கம் எதுவுமே இல்லை. இல்லாத போது கூட மக்கள் கிட்ட எவ்வளவு அணுகிற அப்படி பழகுற அப்படி இதெல்லாம் எவ்வளவு வரவேற்கத்தக்க தெரியுங்களா?
எந்த இதுவுமே கிடையவே கிடையாது.
எந்த அரசியல்வாதியும்
பண்ணாத முடியாத சாதனைகள் எல்லாம் அவர் பண்ணுவா. அப்படி ஒரே ஒரு முறை அந்த மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முறை எங்க தலைவரை முதல்வராக்கி பாருங்க, அதுக்கப்புறம் போடுறது போடாது உங்களுடைய விருப்பம். பயங்கரமா மாறும் தமிழ்நாடு, பில்குல் மாறும்.
ஊழல் இல்லாத அரசா மாறும்.
என்னென்ன திராவிடம் இல்லாத ஒரு ஆன்மீக பூமியாக முதல் மாறும். ஆன்மீக பூமி சமத்துவமாக மாறும்.
ஆண்மை
எல்லா மக்களும் ஒருவரேன் கொள்கையோட கூட்டின்னு போக வேண்டிய தலைவர். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரும். எந்த மாற்றம் வரும்னு சொல்லக்கூடாது.
ஹலோ,
நிறைய நம்ம தவிச்சு நிக்கிறோம். நம்ம கிட்ட பவர் இல்ல, பேசி என்ன பலன் என்ன பொருள் எதுவுமே கிடையாது. பவரே என்ன? அரசாங்கம். அந்த அரசாங்கத்துடைய பவர் எங்க தலைவர்கிட்ட கொடுத்தா எல்லாமே மாறும்,
ஒரே ஒரு முறை முதல்வர் ஆக்கி பாருங்க, அவரை வந்து எப்படி இந்தியாவை எப்படி மாத்த போறாருன்றது அதுக்கப்புறம் வந்து நாங்க சொல்ல வேண்டியது கிடையாது.
எல்லாமே மாறும். நாம என்னென்ன இதை வந்து வந்து பிரதமரை வந்து மோடி இருக்கிற அப்படி பரவாயில்ல, அவர் எங்களை அவர் மிகப்பெரிய தலைவர். ஆனா Annamalai முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் நாட்டை ஆளக்கூடிய திறமை ஒரே ஒரு தகுதி வந்து Annamalai க்கு தான் இருக்குது. பிரதமராகவும் பிரதமராகவும் வந்து ஆளக்கூடிய ஒரே ஒரு தகுதி என்னுடைய தலைவர் Annamalai க்கு தான். மனித ரூபத்துல தான் கடவுள் வருவா அப்படி. அந்த மாதிரி மனித ரூபத்துல கடவுள் வந்திருக்கிற அப்படி.
En Mann En Makkal யாத்திரைன்றது இந்த பர்கூர் சட்டமன்றம் பர்கூர் வடக்கு ஒன்றியத்துல இந்த பர்கூர் பேரூராட்சியில இங்க இருக்கிறவங்க நான் யாருமே நம்ம காசு கொடுத்தோ பிரியாணி போட்டோ பொட்டலம் கொடுத்தோ அந்த கூட்டம் கிடையாதுங்க. இங்க என்ன தெரியுமா, Annamalai எப்பங்க வருவாரு என்ன கேக்குறாங்க. எனக்கு நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா Annamalai வேலை நான் எல்லாருக்கும் தெரியும். அந்த அந்த ஒரு பெருமை வந்து இந்த கட்சியில நம்மளுக்கு இருக்குது. பாரதிய ஜனதான்றது Annamalai ன்றது என்ன தெரியும்? நம்ம என் பையன் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ரெண்டு பேர் டென்த்து, நாளைக்கு எக்ஸாம். அவங்க என்ன இன்னைக்கு கிளாஸ்ல எங்க அவங்க அம்மா நான் போல, அவங்க அம்மாவை கூட்டு போயிட்டு நான் Annamalai பார்க்கணும் உணர்வாங்க. அதை என் ஃபேமிலி உணர்வு. அது மாதிரி நிறைய காலேஜ் இன்னைக்கு என்ன Annamalai வந்தாக்க என்ன பண்ணுவாரு, மோடி எப்படி சொல்லாத ஒன்பது ஆண்டு காலத்துல என்ன சொல்லாத திட்டங்கள் எத்தனை நம்ம உலக லெவல்ல நம்ம பண்ணிருக்காரோ. இன்னைக்கு பொருளாதாரத்துல ஆகட்டும் எத்தனையோ கம்பெனிங்க எத்தனை இளைஞர்களின் வேலை வாய்ப்பு இருக்குங்க. மோடி சொன்னாருங்களா? மோடி இது வரைக்கும் நான் இது பண்றேன் அது பண்றேன் நான் ரோடு போடுறேன் போர் போடுறேன்னு சொல்லல. சொல்லாத எத்தனை திட்டத்தை கொடுத்துருக்காரு நம்மளுடைய மோடி. அந்த மாதிரி அதே மோடி எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம Annamalai இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆனா நம்ம மோடி ஐயா எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டை நம்ம இந்தியா லெவல்ல நம்பர் ஒன் இல்ல, நம்ம உலக நாட்டுல தமிழ்நாடு நம்பர் ஒன்னா காட்டி மாத்தி காட்டுவார் நம்மளோட Annamalai. அதாச்சுங்களா? அதே மாதிரி இருபத்தி நாலுல யாரு நினைச்சாலும் இங்க இங்க நினைக்கிற திராவிட கட்சிங்க சொல்லுவாங்க அப்படி இப்படி நாங்க இருபத்தாறு கூட்டணி, நாங்க மேகா கூட்டணி, எந்த கூட்டணி ஆகட்டும் இருபத்தி நாலுல மோடி தான் நம்மளோட பிரதமர், அடுத்த உலக நாயகன் அவர் தான் நம்ம இந்தியாவுக்கு. அதே மாதிரி இருபத்தி ஆறுல நம்ம உலக நாயகனும் தமிழ்நாட்டுக்கு நாயகனும் Annamalai தான். பாரத் மாதா கி ஜெய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நிறைய இளைஞர்களுடைய கொள்கைகள் இப்ப எப்படி எல்லாமே காலையில இருந்து பத்து மணிக்கே ஒரு வயசு பையன் ஒன்ன மாதிரி பையன் காலேஜ் படிக்கிற பையன் எங்க இருக்கிறான்? டாஸ்மாக் கடையில இருக்கிறான். இந்த டாஸ்மாக் கடையில இல்லாத உலகத்தை ஃபர்ஸ்ட் பண்ணுவார் ஆச்சுங்களா? அதே மாதிரி இளைஞர்களுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துவார். இளைஞர் அடுத்த தலைக்கட்டு, இளைஞர் தான் அடுத்த தலைக்கட்டு. இந்த இளைஞர்களை எப்படி கல்வி கல்வியை கொடுக்கணும்? கல்வியை தான் முதல் கொள்கை. கல்வி வந்து எப்படி தெரியுமா, எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு கல்வியை, சம கல்வியை கொடுப்பாரு. ஆனா வடநாட்டுக்காரன் வேலை செய்யறான், நம்ம தமிழ்நாட்டுக்காரன் என்ன செய்யறோம்? தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? கஞ்சா குடிச்சிட்டு அவனை மூளை பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. திராவிட மாடல் காலையில இருந்தா அவன் குடிச்சிட்டு அவன் குற்றச்சாவர போயிடணும். அதுதான் திராவிட மாடல். Annamalai இருபத்தாறுல வந்தா என்ன பண்ணுவாருன்னா, இளைஞர்களுக்கான முழு மாற்றத்தையும், இளைஞர் நல்லா ஆயிட்டாவே, இளைஞர் நல்லா ஒரு ஒரு தரமான ஆள் ஆயிட்டாவே அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும்? ஒரு குடும்பத்துல ஒரு இளைஞர் வேலை வேலை வெட்டி இல்லாத ஒரு பையன் திரும்பி இருந்தாக்கா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? முன்னேற்றம் ஆகுமா? ஆகாது. அதே மாதிரி இருபத்தாறுல Annamalai வந்தாரு, அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? குடும்பத்துல அந்த பையன் உழைச்ச அவனுக்கு Annamalai க்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் போட்டோ, சாமி போட்டோ வச்ச மாதிரி கும்பிடுவாங்க. அதுதான் மாற்றமா இருக்கு இருபத்தாறுல கண்டிப்பா.
அதாவது இதுக்கு முன்னாடி கெட்டு சீரழிஞ்சிட்டு இருந்த ஆளுங்களை இந்த En Mann என் யாத்திரை நம்மளுடைய கலை கலாச்சாரம் மற்றும் ஒருங்கிணைப்பு, அதாவது இந்த திராவிட கட்சிகள்லாம் இணைஞ்சு அவங்க எல்லாம் ஒழிச்சு இந்த சாராயத்துக்கு அடிமையாக்கி இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் இனிமே வளரும் கலைஞர் வளரும் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல நம்மளுக்கும் வளர்ச்சி இருக்கு, இருக்கு நம்ம நாட்டை வந்து ஒரு சிறந்த மேற்ப கண்பார்வையோட பார்க்கக்கூடிய நோக்கம் இந்த En Mann என் யாத்திரைக்கு இருக்குதுன்றது இந்த யாத்திரை மூலமா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சுருக்கமா ரெண்டே வார்த்தையில் சொல்றேன். தங்கத்தை எத்தனை முறை உரசினாலும் எந்த வழியில உரசினாலும் தங்கம் தங்கம் தான். மோடிஜி தங்கம் தங்கம் தான். அவங்க எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அவருடைய மீண்டும் அவரே ஆட்சிக்கு வரணும். மீண்டும் மீண்டும் BJP யே நம்மளுடைய மக்களுடைய மே வாழ்வாதாரத்தை மேம்படுத்த BJP க்கு தான் வாக்களிக்கணும்னு எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். த பெஸ்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அதே மாதிரி சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிறப்பிலும் சிறப்பா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறோம்.